இந்த வாரம் பரபரப்பு, உலகத்தையே ஒரு பரபரப்பாக்கின ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டொனால்ட் Trump அடுத்து அமெரிக்க அதிபராக வந்திருக்கார் மறுபடியும் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்கிறாங்க. டொனால்ட் Trump வந்ததனுடைய மிக முக்கியமான காரியங்கள் என்ன? அவர் வரத்துக்கு முன்னாடி நிறைய காரியங்கள் பேசப்பட்டது, நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டது. அவர் வந்தால் அப்படியாகும் இப்படியாகும். ஒரு சாரார் சொன்னாங்க, அவர் வந்தார்னா உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஒரு சாரார் சொன்னாங்க, அவர் வந்தால் பிரச்சனை அதிகரிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே டொனால்ட் Trump பதவியேற்ற பிறகு நடந்த மிக முக்கியமான சம்பவங்கள் என்ன, ஹைலைட்ஸாக ஒரு சில விஷயங்களை மட்டும் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ட்ரம்பினுடைய மிக முக்கியமாக அதிரடி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், மேல் ஃபீமேல் ரெண்டே ரெண்டு பாலினம் தான் இருக்குது, மூன்றாம் பாலினம் ஒன்று கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். அவர் ஆக்சுவலாக எதை சொல்ல வர்றாருன்னா, டிரான்ஸ்ஜெண்டர் இல்லை அப்படின்னு அவர் சொல்ல வரல. டிரான்ஸ்ஜெண்டர் ஒன்று ஆணாக இருப்பாங்க, இல்லை பெண்ணாக இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க ஒன்று ஆணாக மாறிட்டு இருப்பாங்க, இல்லை பெண்ணாக மாறுவாங்க. ஆனால் அவர் சொல்ல வந்தது அதல்ல. அவர் சொல்ல வந்தது எல்ஜிபிடி அந்த அந்த காரியத்தையே ரிமூவ் பண்ணுறார், மொத்தமாக ரிமூவ் பண்ணுறார். அதாவது அமெரிக்காவில் அது சட்டமாக இயற்றப்பட்டு அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு தண்டனை கொடுக்குற அளவுக்கு இருந்துச்சு. இப்போ அவர் உள்ளே வந்த முதல்ல அவர் செஞ்சிருக்கிறது மேல் ஃபீமேல். இல்லை பெரிய ஆச்சரியம் என்னன்னு சொன்னால், அநேகர் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதாவது மேல் ஃபீமேல் அப்படிங்கிறதான ரெண்டை தவிர எல்ஜிபிடிக்கு இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு சிலர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, எல்ஜிபிடி உண்டுன்னு சொல்லி, அதுக்கு உரிமைகள் வேணும்னு சொல்லி. அந்த ஒரு சிலருக்காக அரசாங்கமே மாறுச்சு போன பைடன் கவர்மெண்ட்ல. இப்போ இவர் வந்துட்டு அதை முற்றிலுமாக நீக்கிட்டார். இது சரியா தப்பா அப்படிங்கிற வாதம் உலக பிரகாரமாக இருந்தாலும் பிப்ளிக்கலி இது சரி. பைபிள் நமக்கு இது தப்புன்னு சொல்லுது, நாம் இதை ஃபாலோ பண்ணக்கூடாது. இப்பொழுது அதிரடியாக Trump இந்த முடிவு எடுத்திருக்கிறார். அவர் ஏற்கனவே இதெல்லாம் சொல்லிட்டு தான் இருந்தார். இப்போ மூன்றாம் பாலினம், அதாவது எல்ஜிபிடி கியூ அப்படி நிறைய வச்சிருப்பாங்க, பிளஸ்ன்னு போட்டாங்க இப்போ அவங்க. இந்த காரியத்தை அவர் எதிர்த்திருக்கிறாரு. இது முதலாவது அவர் செய்தது. ரெண்டாவது, Trump செய்ய போவதாக சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, மூன்று முக்கியமான காரியங்களை தன்னோடு கூட இணைத்துக் கொள்ள போறேன்னு சொல்றாரு. அதாவது தன் நாட்டோடு கூட, அமெரிக்காவோடு கூட. ஒன்று கிரீன்லாந்து. இந்த கிரீன்லாண்டை இணைக்கிறேன்னு சொல்லிட்டு அதற்கான காரியங்கள் சொல்லும் பொழுது அதற்கான எதிர்ப்புகள்லாம் கிளம்பிருச்சு. இப்போ அடுத்தபடியாக அவர் இணைக்கிறேன்னு சொன்ன போனது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ. அதாவது அமெரிக்காவுக்கும் மெக்சிகோவுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடியதான கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ, அதை அவர் எடுக்க போறதாக அவர் சொல்றார். அப்படி எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க அதுக்கான போராட்டங்கள்லாம் நடக்குது. அதை அவர் பேர் மாற்ற போறோம் அப்படின்னு சொல்லி கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா அப்படின்னு மாற்ற போறேன்னு சொன்னார். மூன்றாவதாக அவங்க இப்போ என்ன சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, பனாமா கால்வாய். இந்த பனாமா கால்வாயை தன்னோடு கூட இணைத்து கொண்டு அது அமெரிக்காவுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் இப்பொழுது பனாமாவில் அது கிடையாது. அது Panama Canal remains with Panama. அதாவது பனாமா கால்வாய் பனாமாவோடு கூட தான் இருக்கும், அது கொடுக்க மாட்டோம்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க சொல்றாங்க. உண்மையிலே இந்த பனாமா கால்வாய் பின்னாடி உள்ள சர்ச்சை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேயே இந்த பனாமா கால்வாயை ஏற்படுத்தி கொடுத்தது வந்து அமெரிக்கா தான். அப்பொழுது இருக்க கார்ட்டர் அப்படிங்கிறக்கூடிய தலைமையில் நடைபெற்றது.
அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இந்த கால்வாய் வந்து பனாமா வசம் ஒப்படைக்கப்பட்டது. அது அவர்களுக்கு சொந்தமாக பார்க்கப்பட்டது. இப்போ அதை திருப்பி நான் எடுக்க போறேன், இது நாங்கள் தான் ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்றார். Trump அதை எடுக்கிறதுக்கு என்ன ரீசன் சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை சைனா யூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்றாரு. பனாமா அரசாங்கம் சொல்றது இல்லை, நான் அது சைனாலாம் ஒன்றும் யூஸ் பண்ணல, எல்லாரும் மாதிரி தான் நாங்கள் யூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றார். அது வழியா வரும்போது அமெரிக்காவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதாக Trump சொல்றார். ஏற்கனவே கனடாவை தன்னோடு கூட இணைத்துக் கொள்ள போகிறேன்னு வேற அவர் சொல்லியிருந்தாரு, தன்னுடைய ஐம்பத்தி ரெண்டாவது மாகாணமாக கொண்டு வர போறோம்னு சொல்லி. ஸோ இப்போ ட்ரம்ப்போடைய இந்த காரியங்கள் எதன் அடிப்படையில் இருக்கு? முதல் தடவை அவர் சொல்லும் போது இதை பத்தி எதுவுமே சொல்லலை. இப்போ அவர் சொல்லியிருக்கிறார். எதன் அடிப்படையிலன்னு பார்க்கும்பொழுது ஒரு ஒத்துமையை நம்ம போன நேற்று வரல கூட சொல்லியிருக்கிறோம். ஒரு ஒத்துமை இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த ஹிட்லருக்கு நாடு பிடிக்கிற ஆசை இருக்கிற மாதிரி ட்ரம்ப்புக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ Trump நாடு பிடிக்கிற ஆசையில் அதை சொல்றாரா, இல்லை இதுக்கு பின்னாடி ஏதாவது அமெரிக்காவின் பாதுகாப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கிறோம். ஆனால் எது எப்படியோ இது ட்ரம்ப்புக்கு எதிராகத்தான் ஒரு முடிவை கொண்டு வரும் என்று எல்லோருமே சொல்றாங்க. அடுத்து Trump என்ன செய்திருக்கிறார்? மிக முக்கியமாக Trump செய்திருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலக சுகாதார மையம் WHO இருந்து வெளியே வந்திருக்கிறாரு. அதாவது கையெழுத்து போட்டுட்டாரு, இனி நாங்கள் அதுல இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. பெரிய ஆச்சரியம். ஏன் அப்படி செஞ்சிருக்கிறாருன்னா, அவர் ஏற்கனவே உலக சுகாதார மையத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு ரீசன் சொன்னார். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கோவிட் காலங்கத்தில் அந்த மருந்துகளில் அவருக்கு உடன்பாடு இல்லை. அது மாத்திரமல்ல, பல விஷயங்கள் அதுக்கு பின்னாடி இருக்கிறது. சரி, இதனால என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு நாட்டிலுமே ஒரு சுகாதார மையம்னு ஒன்று இருக்கும். இப்போ அமெரிக்கா வந்து எஃப்டிஏன்னு சொல்லுவாங்க, ஃபுட் அண்ட் ட்ரக்ஸ் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ஊரில் இருக்கக்கூடிய உணவு மற்றும் மருத்துவ கழகம், அவங்க தான் அதை டிசைட் பண்ணுவாங்க. யூகேலையும் அதே மாதிரி ஒருத்தர் இருக்கிறாங்க. இப்போ இது இவங்க எல்லாருமே உலக சுகாதார மையம் WHO எடுக்கக்கூடியதான அந்த முடிவுக்கு கட்டுப்படுவாங்க அல்லது எதிர்க்கக்கூடிய நிலைமையும் வரும். ஆனால் உலகளாவிய உலக சுகாதார மையத்துக்கு எல்லாருமே வந்து கட்டுப்படுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எந்த ஒரு மருந்துமே உலக சுகாதார மையம் வழியாகத்தான் வரும். ஆனால் கோவிட் விஷயத்தில் இது கொஞ்சம் மாறுபட்டு விட்டது. அதனால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலக சுகாதார மையத்தை வச்சு ஜனங்களையும் நாட்டையும் கட்டுப்படுத்துகிறார்களோ அப்படின்னு ஒரு சந்தேகமும் வருது, எல்லாருக்கும் வருது. ஸோ இந்த மருந்துகள் வந்து தகுதி வாய்ந்தாக இல்லை. ஏன்னா கோவிட் வந்தபோது ரொம்ப ஒன்றரை வருஷத்துக்குள்ள இந்த வேக்சின் கண்டுபிடிச்சாங்க. பொதுவாக அப்போ என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வேக்சின்ஸ் எல்லாம் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு தான் அதோட எஃபெக்ட் தெரியும், உடனே போடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஃபைசர் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருந்துச்சு. இதுக்கு WHO வந்து அப்ரூவல் கொடுத்துச்சு. இந்த அப்ரூவல் கொடுத்த விஷயத்திலேயே நிறைய பேருக்கு உடன்பாடு இல்லை. அப்போவே இதை பற்றின பேச்சுக்கள் அடிபட்டது. பின்னாட்களில் இந்த வேக்சினால வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் அதையும் பார்க்க தொடங்கினாங்க. ஸோ இப்போ உலக சுகாதாரத்தின் மையத்தின் மேலே யாருக்குமே நம்பிக்கை இல்லை. இதை வச்சு மக்களையும் நாட்டையும் கட்டுப்படுத்துறாங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறதுனால Trump அதிரடியாக இதுல இருந்து வெளியே வர்றாரு. ஸோ இது Trump செய்திருக்கிற மிக முக்கியமான இன்னொரு விஷயம். அதுல அவர் அடுத்து இன்னொன்று செய்யறாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, பாரிஸ் கிளைமேட் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினைஞ்சுகளுக்கு முன்பாக ஒரு அக்ரிமெண்ட் பாரிஸ்ல வந்து பண்ணாங்க. என்னன்னு கேட்டால் பருவநிலை மாற்றத்தை பத்தி. அதாவது நம்முடைய பூமி வந்து உஷ்ணமாகுது, குளோபல் வார்மிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். ஸோ உலகத்தினுடைய உஷ்ணத்தை ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரி செல்சியஸ்ல இன்க்ரீஸ் பண்றதோட நிறுத்தணும், அதை தாண்டி போகக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாரோடும் காரியமாக இருந்தது.
ஸோ இந்தியா போன்ற நாடுகளுக்கு வந்து அது ரொம்ப கட்டுப்பாடு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எந்த விதமான காரியத்தையும் தயாரிக்கவே முடியாது. அந்த மாதிரி அளவுக்கு போயிடுச்சு. நம்ம இந்தியா போன்ற நாடுகள் தான் அதுக்கு காரணம்னே இவங்க நம்ம மேலே அக்யூஸ் பண்ணாங்க. அதற்கு பிறகு இந்த அக்ரிமெண்ட்ல போப் உட்பட எல்லாருமே இதை ஒத்துக்கொண்டு இந்த அக்ரிமெண்ட் வந்து போடப்பட்டது. ஆனால் அந்த அக்ரிமெண்ட் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் தாண்டிருச்சு. ஸோ இப்போ என்ன செய்யறாங்கன்னா டூக்குள்ளே நிறுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே WHO report என்னன்னு கேட்டிங்கன்னா, த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிட்ட போச்சுன்னா பூமி எரிய தொடங்கிடும், அந்த பூமியின் உஷ்ணம் வந்து உச்சநிலைக்கு போகும் அப்படின்னு சொல்லி. இப்போ Trump என்ன பண்றாரு, அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து வெளியே வர்றாரு. அதாவது அந்த பாரிஸ் அக்ரிமெண்ட்லேருந்து வெளியே வர்றாரு. இது ஏன் வெளியே வராரு அப்படிங்கிறத ஒரு யூகத்தின் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அடுத்து மிக முக்கியமாக இவங்க நியூக்ளியர் யூஸ் பண்ண போறாங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நியூக்ளியர் யூஸ் பண்ணும்போது அதிகமான வெப்பம் வரும், யுரேனியத்தினுடைய காரியங்கள் வரும் பொழுது. ஸோ அது மட்டுமல்ல, அதிகப்படியாக சில காரியங்கள் கார்பன் டை ஆக்சைடு இந்த மாதிரி காரியங்கள்லாம் வரும்போது அது ஒன் பாயிண்ட் ஃபைவ் தாண்டி டூவை தாண்டும். ஒருவேளை போர் வருமானால் இந்த டூ பாயிண்ட்லாம் இல்லை, த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்கு அது போயிடும். அதைத்தான் நாம் சொல்லுகிறோம், இப்படி தான் அது போக போகுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த பாரிஸ் அக்ரிமெண்ட்ல அது வெளியே வரும்போது இனி அவர்கள் நாட்டிலே அவர்கள் எதை வேணாலும் கட்டுப்பாடு இல்லாமல் பயன்படுத்தலாம். அதாவது யுரேனியமாக இருக்கட்டும், நியூக்ளியர் வெப்பன்ஸாக இருக்கட்டும், அல்லது கார்பன் டை ஆக்சைடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த கிரீன் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க, வானத்தில் இருக்கக்கூடியது நம்ம ஆகாயத்தில் அட்மாஸ்பியரில் இருக்குது, அது பாதிக்கப்படாமல் இருக்கணுன்றதுக்காக தான் இதெல்லாமே செஞ்சாங்க. ஸோ இப்போ அதுலேருந்து வெளியே வரார். ஸோ இது மிகப்பெரியதான மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. இது Trump செய்திருக்கிற மிகப்பெரிய அதிரடியான காரியம். இதோடு கூட அவர் வந்து ஐசிசின்னு சொல்லுவாங்க, இன்டர்நேஷ்னல் கிரிமினல் லா எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாத்தையுமே அவர் வந்து சில காரியங்கள் வித்ட்ரா பண்ணுறாரு, சில காரியங்களை ரெக்கக்னைஸ் பண்ணுறாரு. Trump வந்து மிக முக்கியமான அதிரடி காரியங்களை செஞ்சுட்டு இருக்கிறார். Trump செய்திருக்கிற மிக முக்கியமான அதிரடி அடுத்து என்ன? இது இஸ்ரேலுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பவுண்ட் பாம்ஸ் சப்ளை பண்றார். அதுக்கான காரியத்துக்கு அவர் பேசியிருக்கிறாரு. அதோட அர்த்தம் என்னன்னா, நாங்கள் ஸ்டில் ஸ்டாண்ட் வித் இஸ்ரேல் அப்படிங்கிறத அவர் தெளிவுபடுத்துறார். மற்ற காரியங்களில் மேற்கு கரை குடியேற்ற பகுதிகளுக்கு சில காரியங்கள்லாம் அவர் தடை பண்றார். ஆனால் அதே நேரத்தில் இவ்வளோ பெரியதான ஒரு ஆயுத சப்ளை வெப்பன்ஸ் அவங்களுக்கு கொடுக்கறதுங்கிறது ஒரு மிக பெரியதான உலகளாவிய இஸ்ரேலுக்கு வெளிப்படையாக அவர் உதவி செய்கிறாருங்கிறத தெரியப்படுத்துகிறது. ஜோ பைடன் கவர்மெண்ட் இதுக்கெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி ஆயுதங்கள் கொடுப்பதை தடுத்து நிறுத்தியிருந்தாங்க. வந்த முதல் நாளே இதுக்கான காரியத்தை அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இப்போ ஜோ பைடன் கவர்மெண்ட் அப்ப குறிப்பாக ஈரானுடைய நியூக்ளியர் பிளான்ட் அடிக்கிறதுக்கு ஜோ பைடன் கவர்மெண்ட் தடுத்து வச்சிருந்துச்சு. பெஞ்சமின் நெத்தன்யாகு அதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்பவே Trump சொன்னாரு, இல்லை நீங்க அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா அப்பதான் ஈரான் கேட்கும் அப்படின்னு சொன்னார். இப்போ இவர் வந்திருக்கிறாரு. இது எங்க போய் முடியும் தெரில. ஒரு பக்கம் பாரிஸ் அக்ரிமெண்ட்ல வெளியே வராரு, ஒரு பக்கம் ஆயுத சப்ளையும் பண்றார். ஸோ இது மிக முக்கியமான அதிரடியாக பார்க்க போகிறது. கடைசியாக Trump வந்ததன் பிறகு நடக்க என்ன வாய்ப்பு இருக்கிறது, நாம எப்படி பார்க்கிறோன்றதை பார்த்துட்டு இந்த நேற்று வரையை முடிக்கிறோம். ட்ரம்பினுடைய வருகை என்னவாக இருக்கும்? இது என்னுடைய நாங்கள் இதை பார்க்கும்போது எங்களுக்கு என்ன நாங்கள் நினைக்கக்கூடியது, Trump முதலாவது வந்தபோது முதல் நாலு வருஷத்தில் அவர் செய்த ஒரு மிக முக்கியமான விஷயம், இஸ்ரேலுக்கு தலைநகராக எருசலேமை அவர் அங்கீகரித்தார், அனௌன்ஸ் பண்ணினார். பொதுவாக உலக பிரகாரமான காரணங்களைத்தான் நம்ம இவ்வளவு நேரம் பார்த்தோம் இல்லையா? எப்பவுமே இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ஸ்பிரிச்சுவல் காரணத்தை பார்க்கணுங்கிறது நாங்கள் எப்பவுமே சொல்லுவோம். உதாரணமா முதல் உலக யுத்தம் உலக பிரகாரமாக என்ன காரணம்? ஆஸ்திரியா ஜெர்மனிக்கான பிரச்சனை. ஆனால் அதில் தான் பால்ஃபர் டிக்ளரேஷன் ஒன்று வந்துச்சு. ரெண்டாம் உலக யுத்தம் ஜெர்மனியோட நாடு பிடிக்கிற ஆசைக்கும் ருமேனியாவுக்கும் நடுவில் ஆரம்பிச்சது வேர்ல்டு வாரா மாறிச்சு. ஆனால் அதில் தான் இஸ்ரேலுங்கிற நாடு உருவாச்சு. இப்போ Trump முதலாவது வந்ததனுடைய நோக்கம் என்னென்னவோ எதோ சொன்னாங்க. ஆனால் அதில் தான் எருசலேம் தலைநகராக மாறுச்சு. இப்போ நான் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, Trump ரெண்டாவது முறை வந்திருக்காரு. நடுவில் நாலு வருஷம் ஒரு கேப் விட்டுட்டு திருப்பி வந்திருக்காரு. ஏன் இந்த பிரேக் விட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு எதிர்பார்க்குறோன்னா, அந்த தேவாலயத்துக்கான இடத்தை Trump எடுத்து கொடுப்பார் என்பது என்னுடைய கணிப்பு. ஏன்னா ஏற்கனவே நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், மூன்றாவது தேவாலயம் வரப்போகிறது என்று. ஆலயத்துக்கான எல்லாமே இஸ்ரேல்கிட்ட இப்போ ரெடியாக இருக்கு. அந்த ஆலயத்துக்கான இடம் தான் அவங்ககிட்ட இல்லை. அந்த இடத்தை இந்த நாலு வருஷத்தில் ஒருவேளை, நான் தீர்க்க தரிசனம் அல்ல, நான் தீர்க்கதரிசியும் அல்ல, ஒரு கணிப்பு, ஒரு எதிர்பார்ப்பு இப்படி இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி, அதுல குறிப்பாக அந்த தேவாலயத்துக்கான இடத்தை அவர் வாங்கி அல்லது எடுத்து அல்லது அதற்கான ஒரு ஆயத்தத்தை அவர் செய்து கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு பூமியானது எப்போ அந்த தேவாலய இடம் இஸ்ரேல் கையிலேயோ அல்லது அந்த தேவாலயம் கட்டுவதற்கான இடம் வெக்கேட் ஆகிறதோ அதற்கு பிறகு பூமியில் சமாதானம் இருக்காது என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். சரி, நாம் இந்த நேற்று வரை முடிக்க போறோம். காட் என்ன சொன்னாருன்னு Trump சொல்லியிருக்காரு, கவனிங்க. இதுதான் Trump காட் சொன்னான்னு சொன்னது.
I was saved by God to make America great again.
கடவுள் என்னை ஏன் பாதுகாத்து வைத்தார் தெரியுமா? ரெண்டு தடவை ட்ரம்ப்பை சுட பார்த்தாங்க, நிறைய காரியங்கள்லாம் நடந்துச்சு. அதை தாண்டி தான் Trump வந்திருக்கிறாரு. அவர் சொல்றாரு, கடவுள் ஏன் என்னை பாதுகாத்தார் தெரியுமா? மீண்டும் அமெரிக்காவை மைட்டி மீண்டும் கொண்டு வருவதற்காக அப்படின்னு சொல்லி. இதுல எனக்கு உடன்பாடு கொஞ்சம் கூட இல்லை. ஏன் அப்படின்னா, அமெரிக்கா அல்ல, அடுத்து வல்லரசு எழும்பணும், அதற்கான ஆயத்த பணியை இவர் செய்வார். அமெரிக்கா வல்லரசாக இருக்காது, மைட்டியாக இருக்கலாம், பட் வல்லரசாக இருக்க வாய்ப்பில்லை. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.